அத்தை மாமா நாங்கள் போயிட்டு வரோம். ரெண்டு நாள் எங்களை நல்லா கவனிச்சியோ, நல்ல சாப்பாடு, சரியான சாப்பாடு. நாளையிலேருந்து ஆஃபீஸ் போகணும். ஏற்கனவே ஒரு வாரத்துக்கு மேலே லீவு போட்டாச்சு. அப்போ நாங்கள் கிளம்புதோம்.
ஐயோ, அதுக்குள்ள ரெண்டு நாள் முடிஞ்சுட்டு. ஏட்டி தெரிசா, நல்லபடியா நடந்துக்கணும்டி. மாமியாரே மாமனாரெல்லாம் அனுசரிச்சு போகணும் சரியாட்டி. உன்னைய நினைச்சாதாண்டி எனக்கு கவலையா இருக்கு.
அத்தை நீங்கள் கவலையே பட வேண்டாம். அவள் நல்லபடியாக தான் நடந்துக்கிறா. எங்கள் அம்மா சொல் பேச்சை கேட்டு நல்லா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறா. கூடிய சீக்கிரம் பாருங்களேன், எங்கள் அம்மா அவளை தலையில தூக்கி வச்சுட்டு ஆட போகிறாங்க.
மாப்பிள்ள தலையில தூக்கி வச்சு ஆடாட்டா கூட பரவாயில்ல, காலை போட்டு மிதிக்கிற மாதிரி நடந்துடக்கூடாதுல மாப்பிள்ள.
எம்மா அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா. ஏம்மா கால்ல போட்டு மிதிக்க போறாவோ? நான் எல்லா வேலையும் செஞ்சு நல்லபடியா தான் இருக்கேன். காலையில எல்லாம் இப்ப ஏழு மணிக்கு எந்திரிக்க ஆரம்பிச்சிட்டேன் தெரியுமா?
சரிடி, மூணு நேரம் போன் போடு, வாரத்துல ரெண்டு நாள் வந்துட்டு போ. மாப்பிள்ள கொஞ்சம் சனி ஞாயிறு கூட்டு வந்துருங்கண்ணே.
<laughs> அத்தை என்ன நீங்க, நம்ம ஊருக்கும் இந்த ஊருக்கும் ஒரு மணி நேரம் தானே வித்தியாசம். கார்ல ஏறி உட்காந்தா நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல வந்துடலாம். இதுக்கு போட்டுட்டு அழுதியோ ஏதோ வெளிநாட்டுல இருக்கிற மாதிரி.
எங்களுக்கு வெளிநாடு மாதிரி தான் மாப்பிள்ள. எங்ககிட்டயே கிடந்தா இப்ப போயிட்டானே எங்களுக்கு சங்கடமா தானே இருக்கும்.
சரி சரி, அவங்க போகும்போது அழுதுகிட்டு நிற்காத, நல்ல சந்தோஷமா அனுப்பி விடு. மாப்பிள்ளை சொன்ன மாதிரி இந்தா தானே இருக்கு ஊரு, நினச்சாதான் கார் எடுத்துட்டு போயிடலாமே. நீ தனியானா கூட பஸ்ஸு பிடிச்சி கூட தான் போயிட்டு வந்துருவியே எப்போனாலும். சரியா? போதும், சுட்டு வச்ச முறுக்கு பண்ணுறதெல்லாம் எடுத்துட்டு வாட்டி நின்றுக்கிட்டு இருக்க.
ஆ எடுத்துட்டு வரேன்.
ஏட்டி பிரியங்கா, நல்லபடியா நடந்துக்கணும் மட்டி, சரியாட்டி? உனக்கு மாமியார் தொல்லலாம் இல்ல, மாமனார் மட்டும் தாண்டி இருக்காரு. அந்த மனுஷனை நல்லபடியா பாத்துக்கோ. மாப்பிள்ள இவன் நல்ல பிள்ளைதான் மாப்பிள்ள, கொஞ்சம் சோம்பேறியா இருப்பா.
ஏமா அழுதியோ நீங்களும்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பிரியங்காளுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்ல மகாராணி மாதிரி இருக்கா. அவன் நினைச்ச நேரம் தூங்கலாம், எந்திரிக்கலாம், ஒன்றும் இல்லை. நீங்க பாட்டுக்கு இருங்க. எங்க அப்பா எப்பவும் போல அவர் சமையல் வேலையை பார்த்துக்கிடுவார். எங்க அப்பா நல்லா சமைப்பாங்க பார்த்துக்கிடுங்க. அவருக்கு வேற யாரும் சமைச்சாலும் அவருக்கு சாப்பிட முடியாது. அதனால பிரியங்காவுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அவ பாட்டுக்கு ஃப்ரீயா இருக்கலாம்.
இருந்தாலும் மாப்பிள்ள உங்க அப்பா வயசானவர், அவரை இனிமே இவ தான் கவனிக்கணும். அவரை வேலை செய்ய விடக்கூடாது டி. பாத்திரத்தை கழுவுறது, வீட்டை பெருக்கிறது எல்லாம் நீ பண்ணிரு டி. சமையல் மட்டும் தான் அவரு விருப்பம் போல பண்ணிட்டு போட்டோம். மம்மி அதெல்லாம் நான் பாத்துக்கிடுறேன், நீங்க ஏன் ரொம்ப கவலைப்படுறீங்க? நான் அடிக்கடி வருவேன் சரியா?
செல்வி, தம்பி வரலையோ?
ஆமா அத்தான், பிசினஸ் பிசினஸ்னு ஓடிட்டு அலைவார், வரவே இல்லை, இன்னைக்கும் வரல. விருந்துக்கு இந்த பிள்ளை ரெண்டு நாள் வந்ததில்ல, எங்கேயும் வரல பத்தியலா. நாங்க அங்கதான் விருந்து வைக்கலாம் நினைச்சோம். சரி அப்புறம் திரிசாவும் பெரிய மாப்பிளையும் வரவல்லாத இங்கேயே வச்சுட்டோம். இன்னைக்கும் வரல பாத்துக்கிடுங்க. அந்த பிள்ளை எவ்வளவு வருத்தப்படும்.
சரி விடு, நாங்கெல்லாம் இருக்கோம்ல, அதனால வராமல் இருப்பான். கல்யாணத்துக்கு நம்ம ரெண்டு குடும்பமும் செலவு பண்ணோம், முன்ன பின்ன ஆயிருக்கும். அதெல்லாம் சரி பண்ண வேலையை பார்த்து தானமா ஆகணும். இருக்கட்டும், அவன் பிஸ்னஸ் அவன் கவனிக்கட்டும். வீட்டு பொருட்களெல்லாம் நாங்கள் இருக்கோம்ல, நீ ஏன் அழுதுட்டு நிற்க?
அவர் நினைச்ச அழலாத்தான், இவள நினைச்சுதான் எனக்கு அழுவையா வருது. கூடையே கடந்துட்டா எப்படிதான் குடும்பத்தை நடத்த போறாளோ? அவர் வயசானவரோ மாமனாரு, இவ ஒழுங்கா கவனிப்பாள் இல்ல பழையபடி வேலையிலே அவர் கடப்பாரான்னு தெரியல. வீட்டு வேலையை கொஞ்சம் மாட்டி வச்சு செய்யணும்ல.
எம்மாடி பிரியங்கா, உன் மாமா ரொம்ப வயசானவர், எனக்கு ரொம்ப வருஷம் ஃப்ரெண்டு, உனக்கே தெரியும்ல நம்ம பழைய கதை. முதல்ல தெரிசாவுக்கு தானே இவங்கள பார்த்துச்சு. எனக்கு அவரை ரொம்ப வருஷமா தெரியும் பத்துக்கோ. நல்ல மனுஷன் சரியா, நல்லா பார்த்துக்கோ. பொண்டாட்டி போனதுலேருந்து இப்போ வரைக்கும் அந்த பையனை நல்லா பார்த்துக்கிட்டு இருக்காரு மருமவனை. நீ தான் எல்லா வேலையும் செஞ்சு சந்தோஷமா வச்சுக்கிடணும் சரியா?
சரி பெரியப்பா, நான் நல்லபடியா பாத்துக்கிடுவேன். இப்ப கூட நான் தான் பெரியப்பா மத்த வேலையெல்லாம் பாக்குறேன்.
ஐயோ வேலையெல்லாம் பார்க்கணும் பார்க்கணும்னு வேலையே சொல்லாதீங்கம்மா. கல்யாணம் முடிச்சு போனா உடனே வேலையிலேயே தான் கிடக்கணுமா? அவ இன்னும் எக்ஸாம் முடியல பாத்தீங்களா? அவ எக்ஸாம் முடியணும், அவ நல்ல பாஸ் ஆகி நல்ல மார்க் வாங்கணும், மேற்கொண்டு அவ எதுவும் படிக்கணும்னா படிக்கணும். அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் சோறு குழம்பு சமையல், கல்யாணம் கெட்டனாலே உடனே வீட்டு வேலை வீட்டு வேலைன்னு சொல்லாதீங்க.
நாங்கெல்லாம் அப்படிதானே மாப்பிள்ளை இருந்தோம். எங்களுக்கு அதை தாண்டி ஒண்ணுமே தெரியாதுல, அதனாலதான் நாங்க அப்படி சொன்னோம். உங்க பொண்டாட்டி நீங்க எப்படி படிக்க வைக்கணுமோ என்ன பண்ணணுமோ நீங்க பண்ணிக்கிடலாம், அது உங்க விருப்பம். இருந்தாலும் கடமைன்னு ஒண்ணு இருக்குல்ல, மாமனார் மாமியாரை கவனிக்கிறது. இதுல இவளுக்கு மாமியார் கிடையாது, மாமனார் மட்டும்தானே, அததான் சொன்னோம்.
ஏட்டி இந்தாட்டி கொஞ்சம் சூப்பர் மார்க்கெட்ல வாங்கின ஜாமா இருக்கு, உனக்கு அவளுக்கு ரெண்டு கூடையில போட்டு வந்திருக்கேன், இதையும் கொண்டு போ சரியா?
எதுக்குத்த இதெல்லாம் போட்டுக்கிட்டு வீட்டுல இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டு இருக்கியோல.
ஏன் சந்தோஷத்துக்காக என் பிள்ளைக்கு கொடுத்த மாப்பிள்ளை வாங்கிடுங்க. ஏட்டி பிரியங்கா, உனக்கு இதுல சாமா போட்டிருக்கேன், வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் இருக்கு, சரியாட்டி வச்சுக்கோ.
சரி பெரியமா,
முறுக்கு ஏதோ சுட்டனலாமா, அதை எடுத்துட்டு வரலையா?
இருங்க எடுத்துட்டு வர மறந்துட்டேன்.
இவ ஒருத்தி விதி மறந்து திரிவா. ஏ செல்லுவி, நீயும் கூட போய் எடுத்து கொடுமா. அவ பாரு அழுதுகிட்டே ஒன்னொன்னா மறந்து வச்சுட்டு வரா. அவங்களுக்கு லேட் ஆயிட்டு போக வேண்டாமா.
வாங்கக்கா முறுக்கெடுப்போம்.
சரி பிள்ளைகளா பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. காரில் ஸ்பீடாலாம் போகக்கூடாது சரியா? அம்மாவுக்கு போன்லாம் போடுங்கோ, எதுவும்னாலும் வீட்டில் சொல்லுங்கோ. ஆ உங்கள் மாமனார் மாமியார் முகம் கோணாத மாதிரி நடந்துக்கிடுங்க. சனி ஞாயிறு வாங்க சரியா?
சரி மாமா.
சரிப்பா.
இந்தாட்டி இதுல முறுக்கு அதிரசம் சீடெல்லாம் சுட்டு வச்சிருக்கேன், நல்லா தின்னுங்க என்ன. மாமியாருக்கும் கூட டீ சரியா நான் கொடுத்தேன்னு சொல்லு.
சரிம்மா. எம்மா அழுவாதம்மா, எனக்கு கஷ்டமா இருக்கு.
பிரியங்கா மோளே, இதுல எல்லாம் இருக்குடி, பெரியமா சுட்டதுதான், நல்லா தின்னு என்ன நல்லா இருக்கும்டி. உங்க மாமாவுக்கும் கூட சரியாட்டி. சரி மம்மி, நாங்க கிளம்புறோம்.
சரி பிள்ளைகளை பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. பிரியங்கா நல்லபடியா நடந்துக்கணும் சரியா? ஆ உன் மாமனாரும் உன் புருஷனையும் நல்லா கவனிச்சுக்கோ, அவங்க மனசுக்கு ஓனாத மாதிரி பார்த்துக்கோ. வயசானவர் சாப்பாடு சாப்பாடு செஞ்சு போடனட்டி, ரொம்ப வேலையில போட்டுறாதடி அவரை, பாவம்.
சரி பெரியமா. தெரிசா மோளே, நல்லபடியா நடந்துக்கோ. உன் மாமியார் நல்ல மனசவோ, ஆனா நீ கொஞ்சம் அனுசரிச்சு போனீன்னா நல்லா பாத்துக்கிடுவாவோ சரியாம்மா? மாமியார் கோவப்பட்டாலும் நல்லபடியா நடந்துக்கணும்மா.
சரி சித்தி.
சரி, மாற்றி மாற்றி அழுதுகிட்டே நிப்பாவோ. வாங்க மாப்பிள்ளைகளா போவோம்.
சரி சரி, அழக்கூடாது சரியா? எப்பனாலும் பார்க்கலாம்ல. வாங்க ரெண்டு பேரும் உள்ள போங்கோ, போய் உங்க வேலையை பாருங்கம்மா.
என்ன அக்கா பொம்பளை பிள்ளை வாழ்க்கை, எனக்கு இருந்தாலும் ஒருத்தர் வீட்டுக்கு போயிருது நம்மளை விட்டுட்டு பத்தியலா. சே, என்ன ஆசையா வளர்த்தாலும் நம்ம பிள்ளை நம்ம கூட இருக்காது கடைசி வரைக்கும்.
ஆமாட்டி, நம்மளும் இப்படிதான் கல்யாணம் கட்டி வந்தோம், நம்ம பிள்ளைகளும் கல்யாணம் கட்டி போகுது. சரி வா, பாத்திரத்தை தேப்போம்.
என்னங்கோ என்ன மொய்க்க வர வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி தட்டு மொழி முழிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கியோ?
இல்லட்டி, இன்னைக்கு ஒரு கல்யாணத்துக்கு போகணும் பத்துக்கோ. அத போலாமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டு மொய்க்கார வச்சுட்டு உட்கார்ந்துருக்கேன்.
யார் கல்யாணம் மாப்பிள்ள?
நாலாவது தெரு மாரிமுத்து கல்யாணம்.
கண்டிப்பா போயிட்டு வந்துருங்க மாப்பிள்ள. அவங்க குடும்பத்தோட நம்ம நெட்ட தங்கம் கல்யாணத்துக்கு வந்தாவோ?
ஆமாங்க, அவிய குடும்பத்தோட நம்ம நெட்டவள்ளி கல்யாணத்துக்கு வந்தாவோ. நீங்க போயிட்டு வந்துருங்க, மொய் செஞ்சிருங்க.
அப்படியா? சரி, அப்ப நான் போயிட்டாரேன்.
எம்மா எம்மா என்ன செய்த?
உங்க மாவ வந்துட்டான்னு நினைக்க அவ மாப்பிள்ளைய ஆபீஸுக்கு அனுப்பிட்டு வந்துட்டா. இருங்க என்னன்னு கேப்போம். என்னடி?
ஹலோ டேடி நைனா, காய் மம்மி காய் ஆச்சி எல்லாரும் என்ன செய்தியோ?
உங்ககிட்ட அடிநைனா ஒரு கல்யாணத்துக்கு போலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. உன் கல்யாணத்துக்கு வந்தவங்க தான், அதை போயிட்டு வாங்கன்னு சொன்னேன்.
கல்யாண வீடா? மத்தியானம் நல்லா பிரியாணி போடுவாவுல, நம்மளும் டேடி நைனா கூட சேர்ந்து போயிருவோமா? டேடி நைனா நானும் வாரேன் சரியா? விட்டுட்டு ஓடிடாத.
ஏம்மா, அவங்க சைவம் தான் சாப்பிடுவாவோன்னு எதிர்பார்க்குற பிரியாணி எல்லாம் கிடையாதம்மா. சாம்பார், அவியல், கூட்டு. வாரியா அடினா கூட.
சி நீயே போயிட்டு வா, நான் வரல. பிரியாணி போட்டால் வரலாம், சாம்பாரையும் கூட்டையும் தான் இங்கே வச்சு தின்னு தின்னு நாக்கு செத்து போச்சே. சரி ரைட்டு, நம்ம கதையை நம்ம பார்த்துக்கிடுவோம்.
ஏடி வந்ததும் எங்க ஓடுது? இருட்டி
இன்னைக்கு சனிக்கிழமை, கண்டிப்பாக பங்கச்சக்கா வீட்டில் மீனோ கறியோ எடுத்துருப்பாவோ. அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுகிற மாதிரி பேசி அப்படியே மதியானத்துக்கு குழம்பு வாங்கிட்டு வந்துடுறேன். நீ நல்லா சுட சுட சோறு மட்டும் வடிச்சு வை சரியா?
பாருங்க எப்படி அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கானே. குழம்பு வாங்கணும் குழம்பு வாங்கணும்னு வீடு வீடா உட்கார்ந்துட்டு திரியிறா.
ஆமா, புதுசாவா நடக்கு. புருஷனாலையும் அடக்க முடியல, நம்மளாலும் அடக்க முடியல. அவ பாட்டுக்கு வாங்கி தின்னுட்டு போறா. நம்ம பங்கச்ச வீடு தானே, வீடு.
அவ போகட்டும் விடம்மா. எம்மா நீ போய் கொஞ்சம் பால் வாங்கிட்டு வந்துடுறேன் இந்த பால்கார பாட்டிக்கிட்ட. அப்படியே கடையில போய் கொஞ்சம் சாமான் வாங்கிட்டு வந்துடுறேன். நான் குழம்புக்கு எல்லாம் ரெடி பண்றேன்.
சரி டி, நான் செத்த நேரம் அந்த பால்கார பாட்டிகிட்ட பேசிட்டு சாமான் வாங்கிட்டு வந்துருதேன்.
அந்த பரட்டை பாட்டிக்கிட்ட ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு நேரத்தை கடத்திடாத. சோறு பொங்கணும், குழம்பு வைக்கணும், நேரத்தோட வந்துரு.
ஆட்டும் டி.